ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் மிளகா வத்தல் பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஒரு மூணு மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன் அதை சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இப்போ இதில் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க இதை இதை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா இதை இதை நல்லா கிளறி விட்டுருங்க ஒரு கரண்டியால் இதை நல்லா கிளண்டு க கிளறி விட்டுருங்க இப்போது இதை பார்த்தீங்கன்னா இது வந்து லாங் பீன்ஸ் தான் இதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கேன் இப்போ இதில் சேர்த்துக்கோங்க இப்போ அதில் நான் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் அதுவும் இதில் வந்து நிறைய கால்சியம் இருக்குது சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த பொரியலில் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் இதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிடலாம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும் தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுருங்க இதில் உப்பு போட்டு மூடி போட்டு ஒரு மூணுலே நாலு நிமிஷம் இதை அப்படியே வேக வச்சிருங்க இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு இதை நல்லா மூடி போட்டு இதை வேக வச்சிடலாம் இது இது ரொம்ப ஈஸியா சிம்பிளா செஞ்சிடலாம் என் சேனல் இப்போதான் ஃபஸ்ட்